Hello friends, நமஸ்தே. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம day to day லைஃப்பில் யூஸ் பண்ணுற தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோ ஹிந்தியை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கற்றுக்க போகிறவங்களுக்காக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ பேசிக் லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வீடியோ நிறையா பேருக்கு ரீச் ஆகும். அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதை இங்கே தான் வச்சுருந்தேன் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதை இங்கே தான் வைத்திருந்தேன் அப்படிங்கிறத மைனே உசே யஹி ரக்காத்தா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். நம்ம பாஸ்ட் டென்ஸில் மே அப்படின்னு சொல்லாமல் சில கண்டிஷனோட நம்ம நான் அப்படிங்கிறத மைனே அப்படின்னு சொல்லுவோம். உசே அப்படின்னா அதை, யகா அப்படின்னா இங்கே, இங்கே தான் அப்படிங்கிறத யஹி அப்படின்னு சொல்லணும். ரக்காத்தா அப்படின்னா வைத்திருந்தேன் அப்படின்னு அர்த்தம். இந்த ரக் அப்படின்னா வைக்கிறது, ரக்கா அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ், ரக்காத்தா அப்படின்னா வைத்திருந்தேன் அப்படின்னு அர்த்தம். ஒரு சின்ன வித்தியாசம், நல்லா தெளிவாக கற்றுக்கோங்க. அதை இங்கே தான் வைத்தேன் அப்படின்னா மைனே உசே யஹி ரக்கா அப்படின்னு சொல்லணும். அதை இங்கே தான் வைத்திருந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு மைனே உசே யஹி ரக்காத்தா அப்படின்னு சொல்லணும். நீங்கள் அதை பார்த்தீங்களா? நான் இங்கே தான் வச்சிருந்தேன், நீங்கள் அதை பார்த்தீங்களா? இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? நீங்கள் அதை பார்த்தீர்களா அப்படிங்கிறத கியா ஆப்னே உசே தேக்கா, கியா ஆப்னே உசே தேக்கா அப்படின்னு சொல்லணும். நம்ம சப்ஜெக்டோட நே சேர்த்துருக்கோம். கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறது, ஆப் அப்படின்னா நீங்கள். இது பாஸ்ட் டென்ஸ் அப்படிங்கிறதுனால ஆப்னே அப்படின்னு சொல்கிறோம். உசே அப்படின்னா அதை, தேக்கா பார்த்தீங்களா, பாஸ்ட் டென்ஸ். ஓகேவா? கியா ஆப்னே உசே தேக்கா அப்படின்னா நீங்கள் அதை பார்த்தீர்களா அப்படின்னு அர்த்தம். அது அங்கே இருக்கிறதா, அது அங்கே இருக்கா, இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? அது அங்கே இருக்கிறதா அப்படின்னா கியா வஹ் வஹா ஹே, கியா வஹ் வஹா ஹே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா நம்ம கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். வஹ் அப்படின்னா அது, அங்கே இருக்கிறதா அப்படிங்கிறத வஹா ஹே அப்படின்னு சொல்கிறோம். வஹா அப்படின்னா அங்கே அப்படின்னு அர்த்தம். அங்கே அப்படின்னா வஹா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உதர் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கியா வஹ் வஹா ஹே அப்படின்னா அது அங்கே இருக்கிறதா அப்படின்னு அர்த்தம்.
இந்த இடத்துல நீங்கள் அது அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன திங்ஸ் வேணால் போட்டுக்கலாம். கியா வஹ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த வஹுக்கு பதிலாக நீங்கள் என்ன பொருளை கேட்குறீங்களோ அந்த பொருளை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ கரெக்டாக இருக்கும். கியா வஹ் வஹா ஹே அப்படின்னா அது அங்கே இருக்கிறதா அப்படின்னு அர்த்தம். அது எங்கே இருக்குது இந்த மாதிரியும் கேட்போம். அது எங்கே இருக்குது நம்ம கொஸ்டினாக கேட்குறோம் இல்லையா, இதை வஹ் கஹா ஹே, வஹ் கஹா ஹே அப்படின்னு கேட்கணும். வஹ் அப்படின்னா அது, கஹா அப்படின்னா எங்கே அப்படின்னு அர்த்தம், ஹே அப்படின்னா இருக்கிறது. வஹ் கஹா ஹே அப்படின்னா அது எங்கே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நான் முதல்ல சொன்னது மாதிரி தான். இதில் நீங்கள் வஹ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன திங்ஸ் வேணால் போட்டுக்கலாம். இப்போ என்னுடைய மொபைல் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்குறதா இருந்தால் இந்த வஹ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்ன போடணும்? மேரா மொபைல் கஹா ஹே, மேரா மொபைல் கஹா ஹே அந்த மாதிரி சொல்லிக்கலாம். என்னோட பர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு மேரா பர்ஸ் கஹா ஹே. இந்த மாதிரி நம்ம எதெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறோமோ இந்த வஹ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். வஹ் கஹா ஹே, அது எங்கே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அது அங்கே இல்லை, அது அங்கே இல்லை அப்படின்னா வஹ் வஹா நஹி ஹே, வஹ் வஹா நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அது, வஹா அப்படின்னா அங்கே, நஹி ஹே அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். வஹ் வஹா நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். நம்ம பேச்சு வழக்கில் வஹ் அப்படின்னு கூட சொல்லாமல் ஓ அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம பேசும்போது வஹ்ன்னு சொல்ல மாட்டாங்க. ஓ வஹா நஹி ஹே அப்படின்னா அது அங்கே இல்லை அப்படின்னு அர்த்தம். இதில் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இங்கே அப்படின்னா யஹா, அங்கே அப்படின்னா வஹா, எங்கே அப்படின்னா கஹா. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் பேசிக்காக கற்றுக்கிறதுனால நான் திரும்ப சொல்லித்தரேன். இங்கே அப்படின்னா யஹா, அங்கே அப்படின்னா வஹா, எங்கே அப்படின்னா கஹா. இதே மாதிரி தான் இதுக்கு சேம் இன்னொரு வேர்டு இருக்குது. இங்கே அப்படின்னா இதர், அங்கே அப்படின்னா உதர், எங்கே அப்படின்னா கிதர் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பேசும்போது ரெண்டுமே பேசுவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். அது உள்ளே இருக்கிறது, அது உள்ளே இருக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். வஹ் அந்தர் ஹே, வஹ் அந்தர் ஹே. பேசும்போது ஓ அந்தர் ஹே அப்படின்னு சொல்லிக்கலாம். வஹ் அப்படின்னா அது, உள்ளே அப்படின்னா அந்தர், ஹை அப்படின்னா இருக்கிறது. ஓ அந்தர் ஹே அப்படின்னா அது உள்ளே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அது வெளியே இருக்கிறது. நம்ம ஒன்று கேட்குறோம், அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அது வெளியே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது வெளியே இருக்குது அப்படின்னா வஹ் பாகர் ஹே, வஹ் பாஹர் ஹே அப்படின்னு சொல்லணும். இப்போ வஹ் அப்படின்னா அது, பாஹர் அப்படின்னா வெளியே, அந்தர் அப்படின்னா உள்ளே, பாஹர் அப்படின்னா வெளியே. ஸோ கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வெளியே இருக்குது அப்படின்னா ஓ பாஹர் ஹே அப்படின்னு சொல்லணும். அது எங்கிட்ட இருக்கு, அது எங்கிட்ட இருக்கு, அது என்னிடம் இருக்கிறது அப்படிங்கிறத வஹ் மேரே பாஸ் ஹே, வஹ் மேரே பாஸ் ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அது, மேரே பாஸ் அப்படின்னா என்னிடம், இருக்கிறது அப்படின்னா ஹை. ஓகேவா? அது என்னிடம் இருக்கிறது, ஓ மேரே பாஸ் ஹே அப்படின்னு சொல்லணும். இப்போ அது என்னிடம் தான் இருக்கிறது அப்படிங்கிறத வ மேரே பாஸ் he ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அது, என்னிடம் அப்படின்னா மேரே பாஸ், என்னிடம் தான் அப்படிங்கிறதுக்கு மேரே பாஸ் he அப்படின்னு சொல்லணும். ஹை அப்படின்னா இருக்கிறது. வஹ் மேரே பாஸ் he ஹே அப்படின்னா அது என்னிடம் தான் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதுவும் என்னிடம் தான் இருக்கிறது இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அது என்கிட்ட தான் இருக்கு, அதுவும் என்கிட்ட தான் இருக்கு, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். இதை வஹ் பி மேரே பாஸ் he ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் பி மேரே பாஸ் he ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அது, வஹ் பி அப்படின்னா அதுவும் அப்படின்னு அர்த்தம். யார் சொன்னது, யார் சொன்னது அப்படிங்கிறத கிஸ்னே கஹா அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம யார் அப்படிங்கிறத கோன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாஸ்ட் டென்ஸில் கிஸ்னே அப்படின்னு சொல்லணும். கிஸ்னே கஹா அப்படின்னா யார் சொன்னது அப்படின்னு அர்த்தம். இந்த கஹ் அப்படின்னா சொல்றது, கஹா அப்படின்னா சொன்னது, பாஸ்ட் டென்ஸ். ஓகேவா? கிஸ்னே கஹா யார் சொன்னது அப்படின்னு அர்த்தம். யார் செய்தது, யார் செஞ்சது அந்த மாதிரி கேட்போம் இல்லையா? யார் செய்தது அப்படின்னா கிஸ்னே கியா, கிஸ்னே கியா அப்படின்னு சொல்லணும். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா கியா அப்படின்னா என்ன அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லுவீங்க. இங்கே நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், கியா கிடையாது, கி யா அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். கியா அப்படின்னா கர் அப்படிங்கிறதோட பாஸ்டன்ஸ் ஃபார்ம். கர் அப்படின்னா செய்கிறது, செய்கிறது அப்படிங்கிறதோட பாஸ்டன்ஸை தான் நம்ம கியா அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஓகேவா? கிஸ்னே கியா அப்படின்னா யார் செஞ்சது, யார் செய்தது அப்படின்னு அர்த்தம். யார் பார்த்தது, யார் பார்த்தது அப்படின்னு கேட்குறத ரொம்ப சிம்பிள் தான். கிஸ்னே தேகா. தேக் அப்படின்னா பார்க்கறது, தேகா அப்படின்னா பார்த்தது. யார் பார்த்தது அப்படின்னா கிஸ்னே தேகா அப்படின்னு சொல்லணும். யார் வந்தது, யார் வந்தது அப்படின்னா கோன் ஆயா. ஆ அப்படின்னா வர்றது, ஆனா ஆவோ இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஆ அப்படின்னா வர்றது, ஆயா அப்படின்னா வந்தது. யார் வந்தது? கோன் ஆயா அப்படின்னு சொல்லணும்.
நம்ம டீச் பண்ணும்போது ஒரு சில வேர்ப்ஸ் மட்டும் தான் நம்ம சொல்லித்தரோம். நிறைய வேர்ப்ஸ் இருக்குது, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. யார் வந்தது, யார் போனது, யார் செஞ்சது, இது மாதிரி நிறையா வெர்பு வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், ப்ராக்டிஸ் பண்ணி பழகலாம். இப்போ யார் வந்தது அப்படிங்கிறதுக்கு கோன் ஆயா அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அடுத்து யார் போனது, யார் போனதுங்கிறத கோன் கயா அப்படின்னு சொல்லணும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் போ அப்படின்னா நம்ம ஜாவோ அப்படின்னு தானே சொல்கிறோம். ஆனால் போனது அப்படிங்கிறத கயா அப்படின்னு சொல்லணும். கோன் கயா அப்படின்னா யார் போனது அப்படின்னு அர்த்தம். நான் பார்ப்பேன், நான் பார்ப்பேன் ஃபியூச்சர் டென்ஸில் நம்ம சொல்கிறோம். நான் பார்ப்பேன் அப்படிங்கிறத மே தேக்குங்கா, மே தேக்குங்கா அப்படின்னு சொல்லணும். தேக் அப்படின்னா பார்க்கறது, தேக்குங்கா அப்படின்னா பார்ப்பேன், நான் பார்ப்பேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்கிறோம். இந்த நான் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வரும்போது தான் ஃபியூச்சர் டென்ஸில் ஊங்கா அப்படிங்கிறத நம்ம சேர்த்து சொல்கிறோம். மே தேக்குங்கா அப்படின்னா நான் பார்ப்பேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து நான் பார்த்து கொள்வேன், நான் பார்த்து கொள்வேன். இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப நுணுக்கமானதெல்லாம் நம்ம சொல்லித்தரோம். ரொம்ப கவனமாக கற்றுக்கோங்க, உங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். நான் பார்ப்பேன் அப்படின்னா மே தேக்குங்கா. நான் பார்த்து கொள்வேன் அப்படின்னா மே தேக்லூங்கா, மே தேக் லூங்கா அப்படின்னு சொல்லணும். இது ஒரு ஆண் சொல்லும்போது மே தேக் லூங்கா அப்படின்னு சொல்லணும். இதே இதை ஒரு பெண் சொல்லும்போது மே தேக் லூங்கி அப்படின்னு சொல்லணும். மே தேக் லூங்கி அப்படின்னா நான் பார்த்து கொள்வேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்றதா அர்த்தம். நானே பார்த்து கொள்வேன், நானே பார்த்து கொள்வேன், நானே பார்த்துக்கிறேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? நானே பார்த்து கொள்வேன் அப்படிங்கிறத மே குத் தேக்லூங்கா, மே குத் தேக்லூங்கா அப்படின்னு சொல்லணும். இந்த மே குத் அப்படின்னா நானே அப்படின்னு அர்த்தம். பார்த்து கொள்வேன் அப்படின்னா தேக்லூங்கா, நானே பார்த்து கொள்வேன், மே குத் தேக்லூங்கா அப்படின்னு சொல்லணும். இதை ஒரு பெண் சொல்றதா இருந்தால் எப்படி சொல்லணும்? ரொம்ப சிம்பிள் தான், நீங்களே சொல்லிடலாம். மே குத் தேக்லூங்கி அப்படின்னு சொல்லணும். சூப்பர். மே குத் தேக்லூங்கி அப்படின்னா நானே பார்த்து கொள்வேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்வதாக அர்த்தம். இதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நான் தான் பார்த்துக்குவேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? நான் தான் பார்த்துக்கொள்வேன், நான் தான் பார்த்துக்கொள்வேன் அப்படிங்கிறத மேஹி தேக்லூங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், நான் தான் அப்படிங்கிறத மேஹி அப்படின்னு சொல்லணும். பார்த்துக்கொள்வேன் அப்படின்னா சிம்பிள் தான், தேக்லூங்கா. நான் தான் பார்த்துக்கொள்வேன், மேஹி தேக்லூங்கா அப்படின்னு சொல்லணும். நான் போவேன், நான் போவேன் அப்படிங்கிறத மே ஜாவுங்கா. ஜா அப்படின்னா போகிறது, நான் போவேன் அப்படின்னா மே ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். இதே ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஜாவுங்கி அப்படின்னு சொல்லணும். மே ஜாவுங்கி அப்படின்னா நான் போவேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்வதாக அர்த்தம். நான் தான் போவேன், நான் தான் போவேன் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிள் தான், இப்போ தான் பார்த்தோம். நான் தான் போவேன் அப்படின்னா மேஹி ஜாவுங்கா, மேஹி ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். நானே போவேன் சொல்லுங்க. நானே போவேன் அப்படின்னா மேகுத் ஜாவுங்கா, மேகுத் ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி இருக்கிறது, இது எப்படி இருக்கிறது அப்படின்னா யஹ் கைசா ஹே, யஹ் கைசா ஹே அப்படின்னு சொல்லணும். யஹ் அப்படின்னா இது, வஹ் அப்படின்னா அது. நம்ம நிறையா சென்டென்ஸ் பார்த்தோம். வஹ் அப்படின்னா அது அப்படின்னு பார்த்தோம். இப்போ யஹ் அப்படிங்கிறத பார்க்குறோம். யஹ் அப்படின்னா இது அப்படின்னு அர்த்தம். இது எப்படி இருக்கு அப்படின்னா யஹ் கைசா ஹே அப்படின்னு சொல்லணும். கைசா அப்படின்னா எப்படி, ஹாய் அப்படின்னா இருக்கிறது. ஏ கைசா ஹே அப்படின்னா இது எப்படி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நம்ம பேச்சு வழக்கில் யஹ் அப்படின்னு சொல்லாமல் ஏ அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஏ கைசா ஹே, இது எப்படி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது நன்றாக இருக்கிறதா, அது நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்கணும். இது எப்படி கேட்கறதுன்னா கியா வஹ் அச்சா ஹே, கியா வஹ் அச்சா ஹே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்றது நம்ம கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். வஹ் அப்படின்னா அது, அச்சா அப்படின்னா நன்றாக அப்படின்னு அர்த்தம். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த நல்லா அப்படிங்கிறதுக்கு அச்சா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். ஹாய் அப்படின்னா இருக்கிறது. அது நன்றாக இருக்கிறதா அப்படின்னு கேட்கறதுக்கு கியா வஹ் அச்சா ஹே அப்படின்னு சொல்லணும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த கியா இல்லாமல் நம்ம இந்த வார்த்தையை சொல்கிறதா இருந்தால் வஹ் அச்சா ஹே அப்படின்னா அது நன்றாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆனால் முன்னால் ஒரு கியா சேர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த வாக்கியம் கேள்வியாக மாறிக்கொள்ளும். ஓகேவா? இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். கியா அப்படிங்கிறது ஒரு வாக்கியத்தை கேள்வியாக மாற்றுறதுக்காக நம்ம முன்னாடி நம்ம சேர்க்கிறோம். ஓகேங்களா? அது நன்றாக இருக்கிறதா அப்படின்னா கியா வஹ் அச்சா ஹே அப்படின்னு கேட்கணும். இது நன்றாக இருக்கிறதா, சிம்பிள் தான். இன்னைக்கு உள்ள வீடியோ எல்லாமே உங்களோட ப்ராக்டிஸ்க்காகத்தான் உருவாக்கியிருக்கேன். இது நன்றாக இருக்கிறதா அப்படின்னா கியா ஏ அச்சா ஹே, கியா ஏ அச்சா ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்கு இது நல்லா இருக்கா, எனக்கு இது நன்றாக இருக்கிறதா, இந்த கேள்வியை நம்ம எப்போ கேட்போம்? புதுசாக நம்ம ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கும் போது கேட்போம் இல்லையா, எனக்கு இது நல்லா இருக்கா இந்த மாதிரி கேட்போம்ல. இது எப்படி கேட்குறதுனா கியா ஏ மேரே லியே அச்சா ஹே, கியா ஏ மேரே லியே அச்சா ஹே அப்படின்னு கேட்கணும். உங்களுக்கே தெரியும் கியா வந்து நம்ம கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏ அப்படின்னா இது, மேரே லியே அப்படின்னா எனக்காக அப்படின்னு அர்த்தம். எனக்குன்னு நம்ம சொல்லலை, ஹிந்தியில் பேசும்போது இந்த எனக்காக அப்படிங்கிற வார்த்தையை இதை நம்ம யூஸ் பண்ணுறாங்க. நம்ம தமிழில் இதை உங்களுக்கு புரியணுன்றதுக்காக எனக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கேன். எனக்காக நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த கேள்வி இருக்கும். மேரே லியே அப்படின்னா எனக்காக அப்படின்னா, அச்சாக அப்படின்னா நன்றாக இருக்கிறது. கியா ஏ மேரே லியே அச்சாக அப்படின்னா இது எனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு டைம் சொல்லி பாருங்க, இது எனக்கு நல்லா இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். கியா ஏ மேரே லியே அச்சா ஹே, கியா ஏ மேரே லியே அச்சா ஹே அப்படின்னு கேட்கணும். ஓகே, இந்த மாதிரி கேட்போம். நம்ம ட்ரெஸ் போடுறதுக்கு முன்னாடி அந்த ட்ரெஸ்ஸை காமிச்சு கேட்போம் இல்லையா, இது எனக்கு நல்லா இருக்குமா எப்படி கேட்கலாம்? இது எனக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு கேட்குறதா இருந்தா கியா ஏ மேரே லியே அச்சா ஹோகா, கியா ஏ மேரே லியே அச்சா ஹோகா அப்படின்னு கேட்கணும். ஸோ ஒரு ட்ரெஸ்ஸை காமிச்சு நம்ம கேட்கும்போது இது எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறத கியா ஏ மேரே லியே அச்சா ஹோகா அப்படின்னு கேட்கணும். நான் கேட்டால் நீங்கள் வாங்கி தருவீங்களா? நான் கேட்டால் நீங்கள் வாங்கி தருவீங்களா? இது எப்படி கேட்கலாம்? அகர் மே பூச்சுன் தோ ஆப் லே ஆயங்கே அப்படின்னு கேட்கணும். அகர் மே பூச்சுன் தோ அப்படின்னா நான் கேட்டால் அப்படின்னு அர்த்தம். இந்த அகர் தோ அப்படிங்கிறது தனி கான்செப்டாகவே இருக்குது, அதை நம்ம செப்பரேட் வீடியோவில் பார்த்துக்கலாம். மே அப்படின்னா நான், பூச்சும் அப்படின்னா கேட்டால் அப்படின்னு அர்த்தம். பூச்சு அப்படின்னா கேட்கறது. அகர் மே பூச்சுன் தோ அப்படின்னா நான் கேட்டால், நீங்கள் அப்படின்னா ஆப், லே ஆயங்கே அப்படின்னா வாங்கி தருவீங்களா அப்படின்னு அர்த்தம். இங்கே ஆயங்கே அப்படிங்கிறதுனால நீங்கள் வருவீங்களா அப்படின்ற அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல லே ஆயங்கே அப்படின்னா வாங்கி தருவீங்களா அப்படின்னு அர்த்தம். அகர் மே பூச்சுன் தோ ஆப் லே ஆயங்கே அப்படின்னா நான் கேட்டால் நீங்கள் வாங்கி தருவீங்களா அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா இந்த மாதிரி கேட்போம் இல்லையா? இதை எப்படி கேட்குறதுனா கியா ஆப் மேரி மதத் கர் சக்தே ஹை அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா நம்ம கேள்விக்காக யூஸ் பண்ணுறோம். ஆப் அப்படின்னா நீங்கள், மேரி அப்படின்னா எனக்கு அப்படின்னு அர்த்தம். இங்கே என்னுடையன்ற மீனிங் வராது. மேரி அப்படின்னா எனக்கு அப்படின்னு அர்த்தம். மதத் அப்படின்னா உதவி, ஹெல்ப். கர் சக்தே ஹை அப்படின்னா செய்ய முடியுமா அப்படின்னு அர்த்தம். கர் அப்படின்னா செய்யறது, இந்த சக்தே அப்படிங்கிறது முடியுமா, கேன் அப்படிங்கிற மீனிங்ல இருக்கும். கியா ஆப் மேரி மதத் கர் சக்தே ஹை அப்படின்னா நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு அர்த்தம். நம்ம மேரா அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணாமல் மேரின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா உதவி அப்படிங்கிறது ஒரு பெண்பால், அதனால கியா ஆப் மேரி மதத் கர் சக்தே ஹை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்னை மார்க்கெட்டில் நீங்கள் ட்ராப் பண்ண முடியுமா? என்னை மார்க்கெட்டில் நீங்கள் ட்ராப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா ஆப் முஜே மார்க்கெட் மே சோர் சக்தே ஹை அப்படின்னு கேட்கணும்.
கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. ஆப் அப்படின்னா நீங்கள், முஜே அப்படின்னா என்னை அப்படின்னு அர்த்தம். மார்க்கெட் மே அப்படின்னா மார்க்கெட்டில் அப்படின்னு அர்த்தம். சோடு அப்படின்னா விட்டு விடுறது, அங்கே போய் அங்கே போய் ட்ராப் பண்ணுறது இருக்கு இல்லையா, இந்த விட்டு விடுறதுக்கு தான் சோடு அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். சக்தேகன் அப்படின்னா பண்ண முடியுமா, செய்ய முடியுமா, அந்த மாதிரிக்கு தான் அந்த முடியுமா அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அந்த சக்தேகன் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். கியா ஆப் முஜே மார்க்கெட் மே சோடு சக்தே ஹை அப்படின்னா என்னை மார்க்கெட்டில் நீங்கள் ட்ராப் பண்ண முடியுமா அப்படின்னு அர்த்தம். அவர்கிட்ட சொல்லுங்க, அவரிடம் சொல்லுங்கள் அப்படிங்கிறத உன்ஹே கஹியே அப்படின்னு சொல்லணும். இப்போது உசே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பொலைட்டாக சொல்கிறதா இருந்துச்சுன்னா உன்ஹே கஹியே அப்படின்னு சொல்லணும். இதை பேசும்போது உனே அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் உன்ஹே அப்படின்னு சொல்லி எழுத்து வழக்கில் சொல்லாமல் பேச்சு வழக்கில் உனே அப்படின்னு சொல்லிக்கலாம். உனே கஹியே அப்படின்னா அவரிடம் சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். கஹ் அப்படின்னா சொல்றது, கஹோ அப்படின்னா சொல்லு அப்படின்னு அர்த்தம். கஹியே அப்படின்னா சொல்லுங்கள், பொலைட்டாக இருக்கும். உன்னை கஹியே அப்படின்னா அவரிடம் சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். நான் சொன்னேன் என்று அவரிடம் சொல்லுங்கள், நான் சொன்னேன்னு அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எப்படி சொல்றதுன்னா உனே கஹியே கி மைனே கஹா, உனே கஹியே கி மைனே கஹா அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு பெரிய வார்த்தையாக தெரியும், ஆனால் சிம்பிளாக சொல்லித்தரேன். உனே கஹியேனா என்ன அர்த்தம்? அவரிடம் சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த கி அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் வேர்டு, என்று அப்படின்னு அர்த்தம். என்னது என்று? நான் சொன்னேன், மைனே கஹா. ஓகேவா? மைனே கஹா அப்படின்னா நான் சொன்னேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த கீன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? என்று அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? உனே கஹியே கி மைனே கஹா அப்படின்னா நான் சொன்னேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளா இருக்கு இல்லையா? ஸோ ஹிந்தியில பேசும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக பேசிக்கலாம். உன்னை கஹியே கி மைனே கஹா அப்படின்னா நான் சொன்னேன்னு அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். நான் கொடுத்தேன்னு அவர்கிட்ட சொல்லுங்க, நான் கொடுத்தேன் என்று அவரிடம் சொல்லுங்கள் அப்படின்னா உன்னை கஹியே கி மைனே தியா அப்படின்னு சொல்லணும். தே அப்படின்னா கொடுக்கிறது, தியா அப்படின்னா கொடுத்தேன், பாஸ்டன்ஸ். ஓகேவா? உன்னை கஹியே கி மைனே தியா அப்படின்னா நான் கொடுத்தேன்னு அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நான் பார்த்தேன்னு அவர்கிட்ட சொல்லுங்க, நான் பார்த்தேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிள் தான். உன்னை கஹியே கி மைனே தேக்கா, உன்னை கஹியே கி மைனே தேக்கா அப்படின்னு சொல்லணும். தேக் அப்படின்னா பார்க்கறது, தேக்கா அப்படின்னா பார்க்கறதோட பாஸ்டன்ஸ். பார்த்தேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நான் பார்த்தேன் என்று அவரிடம் சொல்லுங்கள் அப்படின்னா உன்னை கஹியே கி மைனே தேக்கா அப்படின்னு சொல்லணும்.
நான் வருவேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். எப்படி சொல்லலாம்? நான் வருவேன் அவர்கிட்ட சொல்லுங்க. உன்னை கஹியக்கி மே ஆவுங்கா. மே ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல மைனே வராது, ஏன்னா வருவேன் நம்ம ஃபியூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். அதனால உன்னை கஹியக்கி மே ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். நம்ம முதல் பார்த்ததெல்லாம் Past Tense. இப்போ நம்ம சொல்கிறது ஃபியூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். உன்னை கஹியக்கி மே ஆவுங்கா, நான் வருவேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். அடுத்து எனக்கு பிடிக்காது என்று அவரிடம் சொல்லுங்கள். எனக்கு பிடிக்காதுன்னு அவர்கிட்ட சொல்லுங்க. எப்படி சொல்லலாம்? உன்னை கஹியக்கி முஜே பசந்த் நஹி ஹே. உன்னை கஹியக்கி அவரிடம் சொல்லுங்கள் என்று அப்படின்னு நம்ம சொல்றோம். கி அப்படின்னா என்று. என்ன சொல்லணும்? முஜே பசந்த் நஹி ஹே, எனக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்காது என்று அவரிடம் சொல்லுங்கள் அப்படின்னா உனே கஹியக்கி முஜே பசந்த் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க். நான் செய்தேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். நான் செய்தேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? நீங்கள் மறக்காம உங்களோட ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.